பத்தொன்பதாம் நூற்றாண்டு காலத்தில் லூமியர் சகோதரர்களின் கண்டுபிடிப்பான நகரும் திரைப்படம் இரண்டே ஆண்டுகளில் சென்னைக்கு வந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு எட்வர்டு என்ற ஆங்கிலேயர் சென்னையில் முதல் நகரும் படக்காட்சியை திரையிட்டு காட்டினார். விக்டோரியா பப்ளிக் ஹால் என்ற அரங்கில் சினிமாஸ்கோப் என்று விளம்பரப்படுத்தப்பட்டு திரையிடப்பட்ட அந்த காட்சி தமிழ் திரையில் பல மாறுதல்களை ஏற்படுத்துவதற்கு காரணமாக அமைந்தது. இந்த வெளியீட்டை தொடர்ந்து பல நகரும் பட காட்சிகள் சென்னை மற்றும் பல்வேறு இடங்களில் திரையிடப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டில் தென்னிந்தியாவின் முதல் திரையரங்கு மவுண்ட் தெருவில் வார்விக் மேஜர் என்னும் ஆங்கிலேயரால் கட்டப்பட்டது. இதன் பெயர் எலக்ட்ரிக் திரையரங்கு. மின் விளக்கு மூலம் ஒளி வீசும் வசதியுடன் இருந்ததால் இந்த அரங்கிற்கு அந்த பெயர் வழங்கப்பட்டது. அதற்கு முன்பு வரை தமிழகத்தில் Cinema என்றால் என்ன என்றே தெரியாது, திரைப்படம் என்றால் என்ன என்றே தெரியாது, திரை அரங்கு என்றால் என்ன என்றே தெரியாது. சினிமாவுக்கும் மக்களுக்கும் தொடர்பு இல்லாத அந்த காலகட்டம். கிராமிய நாடகங்கள், தெரு கூத்துகள், ஒயிலாட்டம், கரகாட்டம், மயிலாட்டம், தேவராட்டம் போன்ற ஆட்டங்கள் அப்போது மக்கள் மத்தியில் பிரபலமாக இருந்தது. நாட்டுப்புற பாடல்கள், கும்மி பாட்டு, தெம்மாங்கு பாட்டு, வில்லு பாட்டு போன்ற கலை கூத்துகளும் தமிழகத்தில் பிரபலமாக அப்போது இருந்தது. அந்த காலகட்டத்தில் இவைகள்தான் மக்களின் பொழுதுபோக்காக இருந்தது. இது தமிழர்களின் கலையில் ஒரு பங்காக ஆரம்ப காலத்திலிருந்தே இருக்கிறது. மன்னர் காலத்திலும் சரி, அதன் பிறகு வந்த காலத்திலும் சரி, கலை வடிவமாக இயல், இசை, நாடகம் தமிழர்களோடு ஒன்றி போய் இருந்தது. ஆனால் Cinema என்பது தமிழர்களுக்கும் சினிமாவுக்கும் சம்பந்தமில்லாத ஒன்றாக இருந்தது. ஏனென்றால் அப்போது வெளிநாடுகளில் முன்னேற்றம் அதிகமாக இருந்தது. இந்தியா விடுதலை பெறுவதற்கே பின்னோக்கி செல்ல வேண்டி வந்தது. சில தொழில்நுட்ப வளர்ச்சிகள் இந்தியாவில் அதிகரிக்க காரணமே ஆங்கிலேயர்கள் படையெடுப்பு தான், அயல்நாட்டவர் படையெடுப்பு தான். குறிப்பாக ஆங்கிலேயர்கள் தங்கள் வணிகத்தை பெருக்க வந்ததன் விளைவாக அவர்கள் வணிக வசதிக்காக ரயில்வே போன்ற துறைகளில் கவனம் செலுத்தி தொழில்நுட்பத்தை வளர்த்தார்கள். அதில் பல தொழில்கள் இங்கு வந்தன. அதில் முக்கியமானதான் சினிமாவும்.
முதல் சினிமாவை இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் கொண்டு வந்தவர்கள் ஆங்கிலேயர்கள் என்பதுதான் வரலாறு. அவர்கள் விதைத்த விதை இன்று விருட்சமாக தமிழ் சினிமாவில் உயர்ந்து இருக்கிறது.